வழக்கு பதிவு வேறு வழி இல்லாம இன்றைக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு ஊடகம் பத்திரிக்கைக்கும் வெளியில் வந்துவிட்டது அனைத்து முன்னேற்ற கழகம் உண்மைத்தன்மையை அறிய வேண்டும் குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டது அதற்கு மேலாக உயர்நீதிமன்றமும் கண்டித்து விட்டது இதையெல்லாம் கருத்திலே கொண்டு வேறு வழி இல்லாமல் சிபிஐக்கு ஒப்படைச்சிருக்கவே ஆகவே இருந்து நீங்க பார்க்கின்ற பொழுது அரசு இந்த வழக்கில் எந்தவித அக்கறையும் செலுத்தவில்லை என்பது தெரிகிறது தான் வேண்டாம் கொடுத்துருக்குறாங்க நிச்சயமாக விரும்பி இடத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடனே அவள் விரும்பிய இடத்தில் வேலை கிடைக்கும் இப்பொழுது கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்னும் ஒரு மூன்று நாள் அது செக்காக கொடுக்கணும் கேஷாக கொடுக்க முடியாது சட்ட நீதியா அதனால எங்களுடைய சட்டத்திட்ட விதிகளின்படி எங்களுடைய கட்சியினுடைய விதிகளின்படி அந்த குடும்பத்திற்கு எங்களுடைய மாவட்ட சார்பின் மூலமாக ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும்